Hi friends, Ayyan Athunai serial அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இனி வரப்போகிற சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம நிலா அவங்க அப்பா கிட்ட சவால் விட்டதோடு மட்டும் இல்லாமல் எனக்கு அப்பா அண்ணன் அம்மான்னு இனிமேல் என் லைஃப்பில் யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. ரொம்ப வருத்தப்படுறாங்க நம்ம நிலாவோட அம்மா மட்டும்தான். அண்ணி அதாவது மதி இருந்துட்டு நம்ம நிலாவை இங்கே வர வச்சிருக்கவே கூடாது, இவங்க பேச்சை கேட்டு இவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு நம்ம யோசிக்காமல் போயிட்டோமே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நிலா வெளியே போகும்போது பல்லவன் கேட்குறாரு, என்னாச்சு அண்ணி, ஏன் அழுவுறீங்க, எங்கள் கையில் சர்டிஃபிகேட் காணும், ஏதாவது பிரச்சனையா, நீங்கள் போய் ரொம்ப நேரமாச்சே அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்க, அங்கே நடந்ததே வேற பல்லவா, என்னை ஏமாற்றிட்டாங்க, என் சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் நெருப்பில் எரிச்சிட்டாங்க, பொசுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அண்ணி அழாதீங்க அண்ணி அப்படின்னு பல்லவன் சமாதானப்படுத்த, இங்கே நம்ம இனிமேல் இருக்க வேண்டாம் பல்லவா, நம்ம போயிடலாம், நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போது நம்ம பல்லவன் அழாதீங்க அண்ணி அப்படின்னு சமாதானப்படுத்துறாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சார் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. பல்லவா நீ சாப்பிடல, சாப்பிட்றியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அண்ணி எனக்கு பசிக்கலன்ட்டு, உன்னை வேற வெயிலில் ரொம்ப நேரம் நிற்க வச்சுட்டேன், என்னை மன்னிச்சிடுடா அப்படின்றாங்க. ஐயோ அண்ணி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது ஒரு பிரச்சனையா, வாங்க போகலாம் அப்படின்ட்டு கிளம்புறாங்க. போயிட்டு இருக்கும்போது அழாதீங்க அழாதீங்கன்னு பல்லவன் முடிஞ்ச வரைக்கும் சமாதானப்படுத்துறாரு. ஏதாவது சாப்பிட்றீங்களான்னு எதேதோ வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. எதையுமே சாப்பிட மாட்றாங்க, அழுதுகிட்டே இருக்காங்க. இப்போ வீட்டுக்கு போனதுக்கப்புறம் சேரன் பாண்டியன் எல்லாரும் கேட்குறாங்க, ஏதாவது பிரச்சனையா, என்னாச்சு அப்படின்னு. எங்கள் சோழன் அண்ணன் இல்லையா அப்படின்ட்டு. ஏன்டான்ட்டு ஃபோன் பண்ணாரு, என்னால் எடுக்கவே முடியல, திட்டுதோ என்னமோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க. ஏன்டா பல்லவா எத்தனை வாட்டி ஃபோன் பண்ண, ஏன்டா ஃபோனை எடுக்க மாட்டேன்ற அப்படின்னு அடிக்கிறதுக்கே போயிடுறாரு. உடனே அவனை எதுவும் திட்டாதீங்க, அவனோடது எதுவும் தப்பு இல்லை, நான் அழுதுகிட்டே இருந்தேன், அதனால தான் அவன் ஃபோனை எடுக்க முடியல அவனால் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அழுதுட்டு இருந்தீங்களா, என்னாச்சு, சர்டிஃபிகேட் வாங்கிட்டீங்களா, வாங்கிட்டீங்க தானே அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க நம்ம சோழன். இல்லை அப்படின்னு தலையாட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, ஏன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்களா அப்படின்றாங்க. சரி விடுங்க, நான் வேணா பேசி வாங்கி கொடுக்குறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நிலாவால் துக்கம் தாங்க முடியல, அவங்க நான் கொஞ்ச நேரம் தனியாக இருக்கணும் அப்படின்னு ரூமுக்கு போய் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. என்னாச்சு, அந்த பொண்ணு ஏன்டா அழுகுது அப்படின்னு நம்ம பல்லவன் கிட்ட கேட்குறாரு சேரன். அப்போ தான் பல்லவன் சொல்கிறாங்க அங்கே நடந்த எல்லா விஷயங்களையும். அண்ணி உள்ளே போச்சு, ரொம்ப நேரமாக ஆளை காணுமேன்னு சோழன் அண்ணன் உள்ளே போய் பார்க்க சொல்லுச்சு. நான் உள்ளே போய் பார்த்தா அங்கே அண்ணியோட சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் அவங்க அப்பா எரிச்சிட்டு இருந்தாரு. எரிச்சதோட மட்டும் இல்லாமல் அண்ணி வந்து நான் இனிமேல் எனக்கு அப்பா அம்மா யாருமே கிடையாது, நான் தனி ஆள் தான், ஆனால் நான் பெரிய ஆளாகி காட்டுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட முகத்தை கூட அதாவது திரும்பி கூட பார்க்காம கிளம்பி வந்துட்டே இருந்துருச்சு. அவங்கள எல்லாரையும் வேண்டான்னு சொல்லிட்டு வந்ததுனால அழுகுதா, இல்லை சர்டிஃபிகேட்லாம் எரிச்சிட்டாங்கன்னு அழுகுதான்னு எனக்கு தெரியல அப்படின்றாங்க. அப்போ சோழனுக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது, நம்ம கூட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருக்கலாம், இல்லை கூட போயிருந்திருக்கலாம் அப்படின்லாம் சொல்லி வருத்தப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் நிலாவுக்கு இந்த நிலைமை வர்றதுக்கு ஏதோ ஒரு வகையில் நம்மளும் காரணமாயிட்டோமே அப்படின்ற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போது உள்ளே வரலாமா அப்படின்னு கேட்டுட்டு சோழன் உள்ளே போகிறாரு. உள்ளே போகும்போது நிலா கிட்ட சாரிங்க அப்படின்ட்டு, நீங்கள் எதுக்கு சாரி கேட்குறீங்க, விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம அதாவது சோழன் கேட்குறாரு நிலா கிட்ட, வருத்தப்படாதீங்க, சர்டிஃபிகேட் தானே, நம்ம டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் இதை அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்றாங்க. அதுக்கு கூட என்கிட்ட எந்த ஐடி ப்ரூஃப்மே இல்லைங்களே அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியல. ப்ளீஸ் என்னை கொஞ்ச நேரம் தனியாக விடுறீங்களா அப்படின்னு. நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நான் தனியாக விட்டுடுறேன் அப்படின்ட்டு. என்னால் சாப்பிட முடியாது புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கத்தி வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. சரி விடுடா கொஞ்ச நேரம் தனியாக இருக்கட்டும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தப்பான முடிவு ஏதாவது எடுத்துருமோ அப்படின்னு கதவை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இவங்க 3 பேரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னதான் பண்ணுறது, இதுக்கு என்னதான் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் வந்துட்டு, அண்ணன் எனக்கு கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. ஏன்டா எதுவும் சாப்பிடலையான்னு. அண்ணி சாப்பிடாம நான் எப்படி சாப்பிட முடியும் அப்படின்றாங்க. சரிடா நான் சமைச்சிட்டேன் போய் சாப்பிடு போ அப்படின்னு அவங்கள அனுப்பிட்டு நம்ம சேரன் கேட்குறாங்க, ஏண்டா சர்டிஃபிகேட்டு எரிச்சிட்டாங்க, இந்த மாதிரி தொலைஞ்சிருச்சு அந்த மாதிரிலாம் சொல்லி எதுவும் வாங்க முடியாதா அப்படின்றாங்க. அவங்க தான் ஐடி ப்ரூஃப் முதற்கொண்டு எரிச்சிட்டாங்களாமே, வாங்க முடியாதுண்ணே அப்படின்றாங்க. இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு, அண்ணே எனக்கு ஒரு ஐடியா, நாங்கள் 2 பேரும் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணோம்ல, அதுக்கான சர்டிஃபிகேட் இருக்குது என்கிட்ட, அந்த சர்டிஃபிகேட் வச்சு ஏதாவது மூவ் பண்ண முடியுமா அப்படின்றாங்க. அது எப்படிடான்ட்டு, ஐடி ப்ரூஃப் ரெடி பண்ண முடியும்ல அப்படின்றாங்க. ஐடி ப்ரூஃப் ரெடி பண்ணி அதை எடுத்துகிட்டு போய் காலேஜில் கேட்டால் தந்துடுவாங்களான்னு. அந்த பொண்ணு கோல்டு மெடலிஸ்ட்னு கேட்டாக்க கண்டிப்பாக தருவாங்க அப்படிங்கிற மாதிரி. சரி ஓகே ட்ரை பண்ணுவோன்னு இதை போய் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லலாமான்னு, அவள் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகிட்டு வரேன்னு சொல்லியிருக்கா அதுக்கப்புறமா அப்படின்ட்டு நிலா வந்து அழுது அழுது அப்படியே தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் எல்லாரும் எழுந்து அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நிலா வேற காலையில் 7 மணிக்கெல்லாம் எல்லாரும் எந்திரிச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க 8 மணி வரையும் நல்லா தூங்கிக்கிட்டே இருக்காங்க. நிலா என்னமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டி சோழன் போய் எழுப்பி விடுறாரு. என்னாச்சுங்க, எங்களை 7 மணிக்கெல்லாம் எழணும்னு சொன்னீங்க, நீங்கள் இன்னும் ஏதாவது உடம்புக்கு முடியலையா அப்படின்னு தொட்டு பார்க்க போறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு நிலா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சரி எழுங்க, ஃப்ரெஷ்அப் ஆகுங்க, நான் சுடு தண்ணி வச்சிருக்கேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நிலா போய் குளிச்சுட்டு வராங்க. குளிச்சுட்டு வந்து அவங்க திங்ஸ் எல்லாம் எடுத்து வேகமாக பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சேரன் வந்து காஃபி கொடுக்கறதுக்காக உள்ளே போகிறாரு. அப்போது நிலா வந்து என்னாச்சுமா திங்ஸ்லாம் பேக் பண்ணிட்டு இருக்க, ஏதாவது பிரச்சனையா, வீட்டுக்கு போக போறியா, உங்கள் வீட்டுக்கே திரும்பி போயிடலாம்னு நினைக்கிறியா அப்படின்னு. அப்போது நம்ம நிலா சொல்கிறாங்க, இல்லைண்ணே என்னால் எங்கள் வீட்டுக்கு இனிமேல் போக முடியாது, அது மட்டும் இல்லை என்னால் இங்கேயும் இருக்க முடியாது, என்கிட்ட சர்டிஃபிகேட் இருந்துருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு ஜாபோ இல்லை படிக்கிறதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சிருப்பேன், என்கிட்ட எதுவுமே இல்லை, இங்கே மட்டும் எத்தனை நாளைக்கு இருக்க முடியும், உங்களுக்கு பாரமாக இருக்க நான் விரும்பலை, நான் ஏதாவது பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பலான்னு பேக் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. டேய் சோழா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. சோழனை கூப்பிட்டு இங்கே நடந்து இங்கே பாருடா அந்த பொண்ணு அப்படின்றாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஒன்றும் இல்லை, என்னால் இங்கே இருக்க முடியாதுங்க இதுக்கு மேலே அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு ஒரு ஐடி ரெடி பண்ணி கொடுக்கறது என்னோட பொறுப்பு, நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, நம்மளோட மேரேஜ் சர்டிஃபிகேட் இருக்குல்ல அப்படின்னு கேட்கவும் முறைக்கிறாங்க. இல்லைங்க நம்ம மேரேஜ் சர்டிஃபிகேட் இருக்குல்ல, அதை வச்சு நான் உங்களுக்கு ஒரு ஹாஸ்டல் ரெடி பண்ணி தரேன், அது மூலமாக ஏதாவது நம்ம ஐடி ப்ரூஃப் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நிஜமாவா அப்படின்ட்டு. நிஜமாங்க கண்டிப்பாக என்ன நம்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிலா அழக்கூடாது, அவங்க சரியாகணும் அப்படின்றதுனால தான் இதை சொல்லிட்டாரு சோழன். இருந்தாலும் நிலா இங்கேருந்து போகிறதுல அவங்களுக்கு யாருக்குமே விருப்பம் இல்லை. அதுக்கப்புறமா அங்கே சுற்றி முற்றி நடக்கிறது, பல்லவன் வந்து நம்ம நிலா கிட்ட நடந்துக்கிட்டது, சேரன் நடந்துக்கிட்ட விஷயம்னு அந்த குடும்பமே வந்து நிலாவுக்காக நிற்கிறாங்க அப்படிங்கிறத அப்பப்போ ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்காங்கல்ல. அதனால நம்ம நிலா வந்து சேரன் கிட்ட போய் சொல்கிறாங்க, அதாவது நான் இங்கேயே இருந்துக்கட்டுமா அப்படின்னு கேட்கலான்ட்டு. ஆனால் சேரன் கிட்ட கேட்க முடியாது, முகத்தில் அடிச்ச மாதிரி நம்ம ஏற்கனவே பேசிட்டோமே அவரை அப்படின்னு யோசிச்சுட்டு சோழன் வராரு. சோழன் வந்ததுக்கப்புறம் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னு. எதுவாக இருந்தாலும் கேளுங்க அப்படின்றாங்க. இல்லை, நான் இதை கேட்டேன்னா நீங்கள் கோவப்படுவீங்க, ஏன்னா இந்த விஷயத்தில் நான் உங்கள் எல்லாரையும் அவ்வளோ ஹர்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. ஃபஸ்ட்டு கேளுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்றாரு சோழன். இப்போ நிலா இருந்துட்டு இல்லை நான் இங்கேயே இருந்துக்கவா அப்படின்றாங்க. எனக்கு புரியலையே அப்படின்ட்டு. இல்லை நான் கண்டினியூவாக இங்கே இருந்துக்கிட்டுமா அப்படின்றாங்க. ஏங்க திடீர்னு அப்படி கேட்குறீங்க, கிளம்பணும் ஹாஸ்டல் பாருங்கன்னெலாம் சொன்னீங்க அப்படின்றாங்க. இல்லை அது வந்து அப்படின்ட்டு. சொல்லுங்கள் எதுவாக இருந்தாலும்னு. இல்லை உங்கள் அண்ணன் வேலை பார்க்குற கம்பெனிலேயே எனக்கும் ஒரு வேலை வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல, அவரும் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. நான் ஒரு ஜாப் அவர் கூட சேர்ந்துட்டேன்னா அவர் கூடவே போயிட்டு வர்றதுக்கு எல்லாத்துக்குமே ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நான் இங்கே கொஞ்சம் சேஃபாக தான் ஃபீல் பண்ணுறேன். எனக்கு இந்த வீட்டை மட்டும் கொஞ்சம் சில சேஞ்சஸ்லாம் பண்ணணும், நானே கூட பணம் செலவு பண்ணிடுறேன், நீங்கள் பண்ணி கொடுத்துட்றீங்களான்னு கேட்குறாங்க. எல்லாமே ஓகே தான், பட்டு ஜாபு அப்படின்ட்டு. அதான் உங்கள் அண்ணன் சொல்லியிருக்காரே எனக்கு வாங்கி தரேன் ஜாபு அப்படின்ட்டு. அண்ணே அப்படின்னு சேரனை கூப்பிடுறாரு சோழன். இப்போது நம்ம சேரன் வந்ததுக்கப்புறம் அண்ணன் அது வந்து அப்படின்ட்டு நடந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு. ஆமாண்ணே நான் உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்ட்டு. இப்போ சொல்லி என்ன பிரயோஜனம், நல்லா ஏமாற்றி வச்சிருக்க அந்த பொண்ணை அப்படின்றாங்க. என்னது அது எனக்கு புரியலையே அப்படின்னு நிலா வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. இருங்க இருங்க ஒரு நிமிஷம், நான் இதுக்கு மேலேயும் உண்மையை மறைக்க விரும்பல, நான் உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுறேன் அப்படின்றாங்க. என்ன சொல்ல போறீங்க, அப்படி என்ன என்கிட்ட உண்மையை மறைச்சிங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நான் வந்து பெரிய ட்ராவல்ஸ் வச்சுருக்கேன் அப்படின்லாம் உங்ககிட்ட சொன்னேன்ல, அது பொய் அப்படின்ட்டு. ஆ அப்படின்ட்டு ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லை, எங்கள் அண்ணன் பெரிய ஆர்கிடெக்ட்னு சொன்னல அதுவும் பொய், எங்கள் பாண்டியன் பற்றி சொன்னதும் பொய், பல்லவன் படிக்கிறான்னு சொன்னது ஓகே, பட் பெரிய யூனிவர்சிட்டிலலாம் படிக்கல, இங்கே லோக்கல் காலேஜில் தான் படிக்கிறான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதே மாதிரி நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி நாங்கள் பெரிய ராயல் ஃபேமிலியெல்லாம் கிடையாது, இதோ இந்த வீடு கூட சொத்து பிரச்சனையில் இருக்குது, நாங்கள் இங்கே தங்கணுமா வேணாமாங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையில் போயிட்டுருக்கு அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க, என்கிட்ட என்னென்னமோ சொன்னீங்க, அந்தளவுக்கு கதை அளந்து விட்டீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. அப்போ தான் நம்ம சோழன் சொல்கிறாங்க, ஏங்க எனக்கு என்ன தெரியுமா, நீங்கள் என்னை லவ் பண்ணி, அதாவது நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு வந்துடுவோம், நம்ம ரெண்டு பேரும் இங்கே இருப்போம், நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வருவீங்கன்னெலாம் சும்மா நீங்கள் ரொம்ப வசதியான ஆள், உங்கள் முன்னாடி ரொம்ப சீப்பாக காமிச்சிக்க வேணாமேன்னு சும்மா புருடா விட்டேன், நான் பொதுவாகவே யார்கிட்டையும் சரியாக பேச மாட்டேன் அப்படின்ட்டு அவங்க அண்ணனை பார்க்குறாங்க. சேரன் சிரிக்கிறாரு. நீங்கள் என்கிட்ட சொன்னது எல்லாமே பொய் தான் அப்படின்னா. ஆமாம் தானே அப்படின்றாங்க. ஆமாங்க என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து ஒரு முறை முறைக்கிறாங்க சோழனை. ஐயோ ஆத்தி அப்படின்னு சொல்லி சேரன் பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறாரு சோழன். அதுக்கப்புறம் சரி சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இங்கேயே தங்கிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன், எனக்கு ஆனால் ஜாப் ஒன்று ரெடி பண்ணி கொடுக்கணும், நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க யார்கிட்டயாவது சொல்லி எனக்கு ஜாப் ரெடி பண்ணி கொடுங்கண்ணே, நீங்களே இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு பாரமாக இருக்க நான் விரும்பல, எனக்கு ஏதாவது ஜாப் வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு நம்ம சேரன் சொல்கிறாரு. சோழனுக்கு இப்போ தான் நிம்மதியாக இருக்குது, எல்லா உண்மையும் சொல்லிட்டோம் அப்படின்ட்டு. ஆனால் ஐடி ப்ரூஃப் டெலீட் பண்ணது, ஆதார் கார்டு ப்ரூஃப் அவங்கக்கிட்ட இருந்தும் இல்லைன்னு சொன்னது, இது எல்லாமே நிலாவுக்கு தெரிஞ்சால் ரொம்ப வருத்தப்படுவாங்க. இதை எப்படி சமாளிக்க போகிறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.